வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. அதுதான் நம்ம தலைப்பிலேயே சொல்லியிருந்தது தான். ஈலான் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும் அடிச்சுக்கிட்டு நாடுறாங்க ஜூன் அஞ்சாம் தேதியிலேருந்து. என்ன பிரச்சனை, அதன் பின்னணி என்ன அப்படின்ற செய்திகள் எல்லாம் தான் விரிவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. donald trump இவர் ஒரு அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்நாள் ஜனாதிபதி. elon musk உலகின் மிக செல்வாக்கான பணக்காரர்களின் முக்கியமான ஒருவர், அதுவும் அமெரிக்காவை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்துப்போகக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கேபிட்டலிசம், ஒயிட் சுப்ரிமசி, அப்புறம் அமெரிக்கன் கேத்தலிக் கிறிஸ்டியன்ஸ், இப்படி பல விஷயங்கள்ல வலதுசாரி சிந்தனைகளோடு இரண்டு பேருமே ஒத்துப்போகக்கூடியவர்கள். சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் கேம்பெயின்லாம் நடக்கும்போது திடீர்னு உள்ள பூந்து சுமார் இரநூத்தி தொண்ணூறு பில்லியன் டாலர்ஸ் வந்து, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு ட்ரம்ப்போட எலெக்ஷன் கேம்பெயினுக்கு musk வந்து செலவு பண்ணுறாரு. செலவு பண்ண உடனே musk வந்து செலவு பண்ணுறாரு, அவர் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்ச உடனே ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, புதுசாக ஒரு பதவியை உருவாக்குறாரு. டிஓஜிஇ, டாஜி அப்படிம்பாங்க, இல்லை டாகி அப்படின்னு சொல்லலாம். டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்டல் எஃபிஷியன்சி, அதாவது அரசாங்கம் இன்னும் சிறப்பாக செயல்பட ஒரு துறை அப்படின்னு உருவாக்கி அந்த துறையின் தலைவராக ஈலான் மஸ்கை நியமிக்கிறார். நியமித்த உடனே elon musk என்ன சொல்றாரு, நான் வந்து அமெரிக்க அரசாங்கம் செலவு செய்யக்கூடிய பணத்தில் டூ பாயிண்ட் செவன் ட்ரில்லியன் டாலர்ஸை குறைப்பேன், தேவையில்லாத செலவுகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால ரெண்டு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு செலவுகளை நான் குறைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவரும் வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறாரு. பல்வேறு நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாரு.
இது ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் ட்ரம்ப் வந்து நான் வந்து டாரிஃப் வார் அது இதுன்னு பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஹமாஸை கூப்பிட்டு மிரட்டுறாரு, அந்த பக்கம் உக்ரைனை கூப்பிட்டு மிரட்டுறாரு, இந்த பக்கம் சைனாக்கு சவால் விடுறாரு, இந்தியாவுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு, இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்றாரு. இப்படி இவர் ஒரு பக்கம் சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஆளாளுக்கு ரெண்டு பக்கமும் சீன் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா எப்போ ஜனவரி மாதம் ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றாரு, உடனே இவரை நியமிக்கிறாங்க. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, அஞ்சு மா ஆறு மாதம் தான் ஆச்சு, அஞ்சு மாதம் தான் ஆச்சு. ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். என்ன சண்டை அப்படின்னு பார்த்தோம்னா ஆளாளுக்கு மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிறாங்க. என்ன குறைகள் சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இவர் டூ பாயிண்ட் செவன் ட்ரில்லியனை குறைப்பேன் அப்படின்னாரு. ஆனால் இதுவரை குறைக்கப்பட்டது வந்து வெறும் நூற்றி எழுபது பில்லியன் தான். சரியா, ஆயிரம் பில்லியன் வந்து சேர்ந்தா ஒரு ட்ரில்லியனுங்க. அப்போ கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ட்ரில்லியன் டாலர், ரெண்டாயிரம்னு சொல்றதை விட ரெண்டாயிரத்தி எழுநூறு ட்ரில்லியன் டாலர் குறைப்பேன்னு சொன்ன, பில்லியன் டாலரை குறைப்பேன்னு சொன்ன மஸ்கால வெறும் நூத்தி எழுபது பில்லியன் டாலர் தான் குறைக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கு மேல அவரால் ஒன்றும் செய்ய முடியல. அவர் வந்து total waste, is a total disappointment அப்படின்ட்டார். அவரது நடவடிக்கைகள் பூரா எனக்கு ஏமாற்றத்தை அளிக்கிறது அப்படின்ட்டார். இந்த பக்கம் வந்து இவர் என்ன சொல்றாரு Musk, அதெல்லாம் இல்லை, நான் சொல்ற எதையுமே அவர் கேட்க மாட்டாரு, நான் சில திட்டங்கள் எல்லாம் கொடுத்து இது மாதிரி செய்யுங்க அது மாதிரி செய்யுங்கன்னு சொன்னா அதெல்லாம் செய்ய மாட்டாரு. அதை விட்டுட்டு அவர் வந்து மிலிட்ரிக்கு தான் நிறைய செலவு பண்ணுவேன், எல்லையில வந்து மலேசியா எல்லையில வந்து மெக்சிகோ பகுதியில அந்த பாதுகாப்பை அதிகப்படுத்துவது, டிப்போர்டேஷன், அங்க மக்களை வந்து வெளியேற்றுவது, இது போன்ற வேலையில தான் அவர் ரொம்ப குறியா இருக்காரு. ப்ளஸ் வந்து இந்த டேரிஃப் டேரிஃப்ன்றாரு. இந்த டேரிஃப் வந்ததுன்னா என்ன ஆகும், நமக்கு அமெரிக்காவுக்கு உள்ள வரக்கூடிய பொருட்கள் அளவு குறைஞ்சிரும். பொருட்களின் அளவு குறைஞ்சதுன்னா என்ன ஆகும், அதை இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள் வேலையில் இருக்கும் ஆட்களை ஆட்குறைப்பு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்குறைப்பு செஞ்சா வேலையில்லா திண்டாட்டம் வரும், மக்களிடம் செலவு செய்ய பணம் இருக்காது, இருக்கிற பொருட்களை வாங்க முடியாது. சாதாரணமாக ஒரு சாக்லேட்டை வந்து ஐம்பது சென்ட்டுக்கு வாங்கக்கூடிய சாக்லேட்டு ரெண்டு டாலர் கொடுத்து வாங்குற மாதிரி ஆகும், விலைகள் நான்கு மடங்கு ஏறிடும், அந்த பொருட்கள் வாங்க வாங்க முடியாது. பொருளாதாரம் ஸ்தம்பிச்சு ஒரு பெரிய சரிவை நோக்கி போ போக போகுது அமெரிக்காவோட பொருளாதாரம். அதுக்கு முக்கியமான காரணம் ட்ரம்ப் தான் அப்படின்னு இவர் அடிச்சு விடுறாரு. அவர் பதிலுக்கு என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கொண்டு வந்த இந்த பிக் பியூட்டிஃபுல் பில், அவர் ஒரு புது பில் கொண்டு வந்திருக்காரு சட்டமா, அதுக்கு பேர் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லுல வந்து முக்கியமான அம்சமாக குறிப்பிடப்படுவது என்னன்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு கொடுக்கப்பட்ட வரி விலக்கை ரத்து செய்யறேன்ட்டாரு. முன்னாடி இந்த ஈவின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் கரண்ட்ல ஓடக்கூடிய வாகனங்கள் இருக்குல்ல, அதுக்கு ஒரு வரி விலக்கு இருந்தது. அந்த வரி விலக்கை நீக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சட்ட அந்த சட்டத்துல பிக் பியூட்டிஃபுல் பில்லு உள்ள அதுவும் ஒரு அம்சமாக உள்ள வந்திருக்கு. இப்ப ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு உண்டான வரி விலக்கு ரத்துன்றது நேரடியா டெஸ் இவரோட டெஸ்லா காருக்கு வைக்கப்பட்ட ஆப்பாக அவர் பார்க்கிறாரு, அவருக்கு கார் விற்பனை பாதிக்கும் அப்படின்னு தனக்கான சலுகையாக அவர் கேட்கிறாரே தவிர நாட்டு மக்களுக்கான சலுகையாக அவர் கேட்கல அப்படின்னு musk மேல அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்படி மாத்தி மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே போறாங்க. அடுத்தால என்ன பண்ணிட்டாரு இவரு, musk சும்மா இல்லாம ஆஹ் நான் பணம் செலவு பண்ணி தான் ட்ரம்ப் ஜெயிச்சாரு, இல்லைன்னா ட்ரம்ப் ஜெயிச்சிருக்கவே மாட்டாரு, இப்ப நீங்களே பொதுமக்கள் சொல்லுங்க. அவர் ஒரு ச சர்வே எடுக்கிறாரு அந்த ட்விட்டர் எக்ஸ் தளத்துல, நான் ஒரு சர்வே எடுப்போம் சொல்லுங்க, ட்ரம்ப்புக்கு எதிராக நம்ம ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாமா கூடாதான்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் ஒரு பிட்ட போடுறாரு. போட்டா எண்பது சதவீதம் பேர் அவர் நீங்க புது கட்சி ஆரம்பிங்க அப்படின்னு. மக்களுக்கு என்ன, எவனையாவது இழுத்து தெருல விடுறதுன்னு வேலை, சும்மா இருக்கிறவனெல்லாம் கூப்பிட்டு கட்சி ஆரம்பி கட்சி ஆரம்பின்னு சொல்லி தெருல இழுத்து விடுறதுன்னு. ஸோ அதே போலவே அவரையும் கூப்பிட்டு நீங்களும் கட்சி ஆரம்பிங்கன்னு மக்கள் சொல்றாங்க அப்படின்னு அந்த சர்வேயோட ரிசல்ட்ல வந்திருக்குது. இப்போ இந்த சர்வே ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா ட்ரம்ப்புக்கு ஆதரவு இல்லை, மக்கள்லாம் ஏன் பின்னாடி தான் நிற்கிறாங்க அப்படின்னு musk சொல்றாரு. உடனடியாக பதிலடி. அதாவது என்னன்னா, அறிக்கை போர்னு நம்ம ஊர்ல சொல்லுவோமே, அது மாதிரி காலை இவர் ஒன்று சொல்ல, மத்தியானம் அவர் ஒன்று சொல்ல, சாயங்காலம் இன்னும் இவர் பதிலுக்கு ஒன்று சொல்ல, மறுநாள் காலைல அவர் ஒன்று சொல்லன்னு மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க. இப்ப என்னென்ன சொல்றாரு, ஈலான் மஸ்கோட நிறுவனங்கள் அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிறைய கான்ட்ராக்ட் வாங்கி இருக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் மூலமாகத்தான் musk கு வந்து நிறைய வருமானம், அந்த வருமானத்தால் தான் அமெரிக்க அரசாங்கத்துக்கு செலவுகள் ஜாஸ்தி. ஸோ செலவுகளை குறைக்கணும்னா முதல்ல musk கு கொடுக்கப்பட்ட ஒப்பந்தங்களை நிக்க நிப்பாட்டணும், அப்பதான் ச சரியா வரும் அப்படின்றாரு. இதை கேட்ட உடனே இவர் என்ன பண்றாரு, நான் எங்களோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திலிருந்து அனுப்பக்கூடிய அந்த சேட்டலைட் வெஹிக்கிளை தரமாட்டேனுமே, அதை நான் நிப்பாட்ட போறேன் அப்படின்றாரு. அதாவது elon musk எந்த ரேஞ்சுக்கு பவர்ஃபுல்லா ஆயிட்டாருன்னா, நாசா தன்னுடைய விண்வெளி பயணங்களுக்கு elon musk வச்சிருக்கிற அந்த சேட்டலைட் லான்ச்சரை தான் வாடகைக்கு எடுக்கிறாங்க. அந்த ரேஞ்சில் இவர் இந்த elon musk வளர்ந்துருக்கிறார். நான் இப்போ அதை வாடகைக்கு தரமாட்டேன், நீ நாசால ஆராய்ச்சி பண்ணா பண்ணு, பண்ணாட்டி போ அப்படின்றாரு. அப்போ அரசாங்கத்தை தடுத்து நிறுத்தும் அளவுக்கு இந்த நபர் எப்படி பூதாகரமாக வளர்ந்தாருன்றது தெரியல. அது இது தொடர்ந்து அடுத்த குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாருன்னா, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு ஃபைல்ஸ் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்கு. இந்த எப்ஸ்டீன் நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு பாலியல் குற்றங்களுக்காக தண்டனை பெற்றவர். அவர் செத்தும் போயிட்டார். அவரை பத்தின ஃபைல்ஸ் இருக்கு. அந்த ஃபைல்ஸ்ல வந்து ட்ரம்ப்போட பேர் இருக்கு அப்படின்றாரு.
அதாவது இந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள், அதாவது என்னது, சிறுவர்களோடு பாலியல் உறவு வைத்துக் கொண்டதாக வைத்துக் கொண்டதாகவும் அந்த வைத்துக் கொள்வதற்கு ஏற்பாடுகளை செய்து கொடுத்த நபர் தான் இந்த எப்ஸ்டீன். அவர் பற்றி அந்த குற்றச்சாட்டுகள்ல இருக்கிற ஃபைல்ல ட்ரம்ப்போட பேர் இருக்குன்னு, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்லாம் தெரியாது, எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனா இவர் அடிச்சு விட்டாரு அடுத்தால நேரம், அந்த ஃபைல்ல இந்த ஆள் பேர் இருக்கு, இவரை தான் நீங்க வந்து நல்லவர் நம்புறீங்களா அப்படின்னு. இதை வெள்ளை மாளிகை மறுத்து இருக்கிறாங்க, இது வந்து இப்போ சுத்தமான பொய், இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை தொடர்ந்து elon musk வந்து நான் வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறுகிறேன், அந்த டாக்ஜியில இருந்த என்னுடைய பதவியை ராஜினாமா பண்றேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டாரு. ஒரு காலத்தில் வெள்ளை மாளிகையின் செல்ல பிள்ளையாக இருந்தார். அமெரிக்க அதிபரை பார்க்க போகும்போது ஒரு புரோட்டோகால் உண்டு, எல்லாரும் அந்த கோட் சூட்டோட தான் போவாங்க, ப்ராப்பர்லி ட்ரெஸ்டாக போவாங்க, இந்த மாதிரிலாம். இந்த ஆள் எப்படி சுற்றிட்டு இருந்தா, ஒரு ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு, ஒரு டிஷர்ட் போட்டு, ஒரு பேஸ்பால் கேப்பையும் போட்டுக்கிட்டு, தான் பிள்ளைய தூக்கி தோளில் வச்சுக்கிட்டுலாம் உள்ளே சுற்றிக்கிட்டு இருந்த புகைப்படங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த அளவுக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்ற அளவுக்கு இலான் மஸ்குக்கு இருந்த அந்த அதிகாரமும் அந்த இன்ஃப்ளூயன்ஸும் திடீர்னு எப்படி காணாம போச்சு? ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன சண்டை? இது வேற ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு இப்படி ரெண்டு பேரும் பகிரங்கமாக ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டுவதன் பின்னணி என்ன அப்படின்றது இன்னைக்கு வர வெளியே தெரியல. உலகின் மிகப்பெரிய பணக்காரருக்கும் உலகின் மிகப்பெரிய அரசியல் அதிகாரம் படைத்த அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டையாகி போச்சு. அதான் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. இந்த சண்டை எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இது குறித்த உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.